Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PG TRB Tamil major இந்த 2025க்கு புதிய SYLLABUS வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புதிய SYLLABUS பிரகாரம் இப்போ ஒரு new classes, online classes and நேரடி வகுப்புகள்னு பேட்சஸ் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம். நேரடி பயிற்சி வகுப்புகள் நம்ம இன்ஸ்டியூட்டில் சேலத்தில் வந்து டைரக்டாக நடக்குது. ஆன்லைன் வகுப்புகள் வீட்டில் இருந்து டெய்லியுமே நீங்கள் ஜூம் கிளாஸ் மூலிமா அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு ஆன்லைன் கிளாஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நியூ சிலபஸில் எப்படி சார் அப்டேட் இருக்குது? பழைய சிலபஸில் 11 யூனிட் இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட் அப்படி தான் இருக்குது. ஸோ அப்போ எது எதெல்லாம் மெர்ஜ் பண்ணியிருக்காங்க, எது எதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து நேற்றே வந்து வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இப்போது நியூ சிலபஸில் வந்து 70% பழைய சிலபஸ் தான், 30% புது அப்டேட் அண்டு டாபிக்ஸ்லாம் நிறைய சேர்த்திருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் சின்ன அப்படியே டைட்டிலாக மட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த டைட்டிலுக்குள்ளார டீப்பான நோட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் படிக்க முடியும். ஓகே, ஸோ அப்போ நீங்கள் வந்து முன்ன வந்து இலக்கணம் அப்படின்றது தனியாகவே பிரித்து கொடுத்துருப்பாங்க. 3, அதாவது ஒரு யூனிட்லேயே வந்து 3-4 சாப்டராகவே பிரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரே யூனிட்டில் இலக்கணம் அப்படின்னு காமனாக கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி 10 யூனிட்லேயுமே ஓகே கொஞ்சம் நல்லா டெப்த்தான நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இதை வந்து மூல நூட்களுடைய பேஸில் தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். சரிங்களா? முன்ன வந்து நமக்கு வந்து அப்படி யூஜிடிஆர்பிலாம் அந்த ஆத்தர் நேம்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஆத்தர் நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சில டாபிக்ஸில் ஆத்தர் நேம் மென்ஷன் ஆகலை. ஸோ அப்போ அதுக்கு சரியான அந்த மூல நூட்களை வச்சு படித்தா மட்டும்தான், அந்த மூல நூட்களையும் தேர்வுக்கு தேவையான மாதிரி தயார் பண்ணி படித்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக நம்ம பயிற்சி மையத்தில் ஆல்ரெடி பிஜி தமிழுக்காக வகுப்புகள் போயிட்டுருக்கு. இப்போ புது SYLLABUS base பண்ணி ஒரு நியூ கிளாஸஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஜூம் கிளாஸ் மூலிமா டெய்லியுமே ஓகே திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்குமே இந்த கிளாஸ் வந்து நடக்கும். இதனுடைய டைமிங் வந்து ஈவினிங் 8 to 9:30 மணி வரைக்கும் ஃபேக்கல்ட்டி லைவாகவே உங்களுக்கு ஜூமில் கிளாஸ் நடத்துவாங்க. ஸோ நீங்கள் கட்டாயம் அந்த கிளாஸ் லைவுக்குள்ளே வந்துடணும். சார் என்னால் வர முடியல, நான் என்ன சார் பண்ணுறதுன்னா ஸ்டடி மெட்டீரியலை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அடுத்தது டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ அந்த வாரம் நடத்தின டாபிக், அந்த ஒவ்வொரு டாபிக் முடியும் பொழுதும் வாரத்தில் ஒரு நாள் எண்டு இறுதியில் வந்து டெஸ்ட்டும் வச்சு அதுக்கான டிஸ்கஷன், டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸும் கொடுத்துருவாங்க. ரைட்டா? ஸோ இந்த கிளாஸஸ் எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம்னா டாபிக் வைஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு யூனிட்லையுமே ஒரு ஃபுல் சாப்டர், ஓகே, அதுக்குள்ளார சப் டாபிக் வைஸாக டிவைட் பண்ணி பிரித்து நூக் அண்ட் கார்னர் இருக்கிற மாதிரி அந்த கிளாஸஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, அப்படி தான் லாஸ்ட் எக்ஸாம்ஸ்லையும் கிளாஸ் கொடுத்துருந்தோம். லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச இப்போ UGTRB இருக்கு இல்லைங்களா, அந்த UGTRBயில் ஸ்டேட் லெவலில் ஜென்ரலில் ரெண்டாவது ரேங்க் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்டேட்லேயே ஜென்ரலில் ரெண்டாவது ரேங்க், ஒரு உமன் கம்யூனலில் first rank, state first rank எடுத்திருக்காங்க. 41 மாணவர்கள் வந்து நம்ம பயிற்சி மையத்திலேருந்து பாஸ் பண்ணி இப்போ ஆர்டர் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனி டைம் அவங்களுக்கு ஆர்டர் போடலாம், சரிங்களா? ஸோ அப்போ அதில் நிறைய ரேங்க்ஸ் வைஸ் டாப்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதே மெத்தட் இப்போ உங்களுக்கு என்ன மெத்தட் இப்போ நான் சொல்லி இந்த கிளாஸை நடத்துகிறோன்னு சொல்கிறேனோ இதைத்தான் நான் ஆல்ரெடி நடத்திட்டு இருந்தேன் UGTRBக்கு. அது முடிச்சதுக்கப்புறம் PGTRB classes start ஆயிருச்சு. ஒரு 100+ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஸ்டெல்ல படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ செகண்ட் பேட்சஸ் வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ரைட். அப்போ டாபிக் வைஸ் கிளாஸ் ஒவ்வொரு டாபிக்லுமே நூக் அண்ட் கார்னர் நம்ம டாபிக் வைஸ் கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். உங்கள் வீட்டுக்கு போஸ்டல் மூலியமாகவே அந்த 10 யூனிட்ஸ்க்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிடச்சிரும். ரைட்டா? மூல நூட்களை பேஸ் பண்ணி தான் எல்லாமே தயாரிக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி டாபிக் வைஸ் டெஸ்ட்டு, அது இல்லாமல் யூனிட் வைஸ் டெஸ்ட்டு, அது இல்லாமல் ஃபுல் யூனிட் டெஸ்ட்டு, அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் previous year question paper discussion, அதாவது லாஸ்ட் நடந்த UG, PG test, NET SET, இந்த மாதிரி உள்ள ஒரு டீப், அதாவது ஹைலியாக உள்ள குவாலிஃபிகேஷன் உள்ள அந்த எக்ஸாம் மாதிரி நம்ம வந்து இந்த பிஜிக்கும் அதனுடைய ப்ராக்டிஸை வந்து ஃபாலோ பண்ணுறோம். லாஸ்ட்டாக வந்து ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ். ஓகே, இது எல்லாமே நம்ம பயிற்சி மையத்தில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த கிளாஸ் நடந்துட்டுருக்கு. இப்போ புது கிளாஸஸும் ஒன்று ஆரம்பிக்கிறோம், இந்த நியூ பேட்ச் புது SYLLABUS வந்ததுக்கப்புறம். ஸோ TAMIL மட்டும் இல்லாமல் சைக்காலஜியும் உண்டு, சைக்காலஜிக்கும் கிளாஸ்க்கு உண்டு. ஓகே, அதேமாதிரி ஜிகேக்கு கொஷின் அண்ட் ஆன்சர் டைப்பில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா அது ஜிகேக்கு கிளாஸ் வந்து டீச் பண்ணுறது யூஸ் இருக்காது. அடுத்தது TAMIL தகுதி தேர்வு, TAMIL தகுதி தேர்வுக்கும் உண்டு, ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டு, இலக்கணம் எல்லாம் உண்டு. ஆனால் மேஜர்லேயே அது எல்லாம் கவர் ஆகிறதுனால அது உங்களுக்கு ரொம்ப, நீங்கள் TAMIL மேஜர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்க தேவையில்ல. மற்ற மேஜராக இருந்தால் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக படிக்கணும். இது எல்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஹைலைட்டான பாயிண்ட் என்னன்னா, staff nook and corner class எடுக்காங்க. செம்ம எக்ஸ்ட்ரானரியாக கிளாஸ் இருக்கும். சாம்பிள் வீடியோஸ்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் ஃபீட்பேக் கேட்டாவே சொல்லுவாங்க, ஹைலி எக்ஸ்ட்ரானரி நாலேஜ் உள்ள ஒரு ஸ்டாஃப், செம்ம சூப்பராக கிளாஸ். ஸ்டேட் டாப்பர் கொடுத்துருக்காங்க. 41 ஒரே பயிற்சி மையத்தில் 41 பேர் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் யூஜியில். அப்போ எந்த அளவுக்கு லாஸ்ட் யூஜியில் ஒன்றும் 1000 போஸ்டிங்ஸ் வரல. ஓகே, மினிமமாக ஒரு 300 to 400 vacant தான் இருந்திருக்கும். ஸோ அதுலேயே அவ்வளோ ரிசல்ட் கொடுத்துருக்குன்னா எப்படி கிளாஸ் நடத்திருப்பாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஓகே, ஸ்ட்ரிக்டாக இருக்கும் கிளாஸு. அதாவது படித்தா தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறது பாஸ் பண்ணுறதுக்காக. அப்போ ஜென்ரலாக நீங்கள் நல்ல நாலேஜ் உண்டு, ஒரு 90 மார்க் எடுப்பீங்க, 100 மார்க் எடுப்பீங்க அப்படின்னாலாம் இங்கே வேலையே கிடையாது. ஹைலி மார்க் வாங்கணும், ஹையஸ்ட் மார்க் வாங்கணும். அப்படி ஹையஸ்ட் மார்க் நீங்கள் வாங்கும் பொழுது தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ அந்த ஹையஸ்ட் மார்க் வாங்குறதுக்கு எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் இருக்கணும். 150க்கு 130 தாண்டணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் நல்லா ரேங்க் ஹோல்டராக இருக்க முடியும். சரிங்களா? அப்போ அந்த ரேங்க் ஹோல்டராக இருக்கணும்னா நாங்கள் கொடுக்குற இந்த மெத்தடை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அகாடமியில் படிக்கணும். டெய்லி நைட்டு 11 மணி வரைக்கும் படிக்கணும். நீங்கள் எந்த ஜாப் போயிட்டு வந்தாலும் சரி 11 மணி வரைக்கும் படிக்கணும். படிச்சுட்டு அகாடமி நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ரிங், ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுத்துடணும். அது சாஃப்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அட்டண்டன்ஸ் எடுத்துக்கும். காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கணும். அப்போ ஒரு மிஸ்டு கால் பண்ணிடணும், ஒரு அட்டண்டன்ஸ் எடுத்துக்கணும். நீங்கள் படிக்கிறீங்கன்றது எங்களுக்கு ஜஸ்ட் தெரிவிச்சா போதும். இது கட்டாயம் கிடையாது. ஆனால் ஜஸ்ட் ஒரு ஃபாலோ அப், படித்தா ஓகே பாஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. ஓகே, நாங்கள் திரும்ப கால்லாம் பண்ணி ஏன் படிக்கலன்னா கேட்க மாட்டோம். அது வந்து ஒரு ஃபாலோ அப். நீங்கள் டெடிக்கேட்டடாக இருக்கிறீங்களா, எங்கள் சாஃப்ட்வேர் செக் பண்ணிட்டே இருக்கும், நல்லா படிக்கிறாங்க, அதாவது உள்ள ஒரு ஆட்டிடியூடாக இருக்காங்க, அட்டன்டிவாக இருக்காங்க. அப்போ எங்கள் ஃபேக்கல்ட்டிகிட்ட சொல்லுவோம், மேடம் இவங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க, ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுங்க, இன்னும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, இவங்களுக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் நிறையா கொடுங்க, டெஸ்ட்டு கொஞ்சம் நிறையா கொடுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். இப்போ நாங்கள் வந்து ஒரு டீச்சர்ஸ் அப்படின்னா உங்களை பாஸ் பண்ண வைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். நாங்கள் நடத்திட்டோம், போர்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ இது உங்கள் லைஃபு. அப்போ அந்த லைஃபுக்காக நாங்கள் ரொம்ப மெனக்கடுறோம் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு. அப்போ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் வின் பண்ண முடியும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி டெடிக்கேட்டடாக பர்ஃபெக்டாக நீங்கள் படிக்கணும். கஷ்டப்பட்டு ஃபீஸ் பே பண்ணுறோம், அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா? இது உங்களுடைய நல்லதுக்காக சொல்கிறோம். ஆனால் அது கம்பல்ஷனும் கிடையாது. அடுத்தது உங்களுக்கு மார்னிங் எழுந்திரிச்சுன்னா ஒரு யோகா மெடிடேஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தால் தான் ஜாலியாக படிக்க முடியும். ப்ரெஷராக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா படிச்சதெல்லாம் மறந்து போயிடும். திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது மறுபடியும் முதல்ல இருந்து படிக்கணும். அப்போ வின் பண்ண முடியாது. ரைட்டா? சிலபஸை ஒரு 3 டைம்ஸ் ஆவது நீங்கள் ரிவைஸ் பண்ணியிருக்கணும். 3 தடவையாவது நீங்கள் எக்ஸாமுக்குள்ளார சிலபஸை ரிவைஸ் பண்ணணும். அப்படின்னா per day 5 to 8 hours நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கணும். எழுதி எழுதி படிக்கணும், மறக்கவே கூடாது, புரிஞ்சு படிக்கணும், சும்மா மட்ட மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஓகே, அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட முடியும். அதுக்கப்புறம் லாஸ்ட் யூஜி பிஜியோடைய ரிசல்ட் நான் சொல்லியிருக்கேன். 41 ஸ்டூடெண்ட் லாஸ்ட் எக்ஸாம்லேயே கிளியர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்தது இதில் state toppers, communal state first இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்தா தெரியும். அடுத்தது சாம்பிள் மெட்டீரியல்ஸ், சாம்பிள் டெஸ்ட் இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் ஜஸ்ட் எனக்கு வாட்ஸ்அப்பில் Tamil PG Tamil sample material டெஸ்ட்னு ஒரு மெசேஜ் போட்டால் நான் அந்த பிடிஎஃபாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாம்பிள் வீடியோ ஸ்டாஃப் எப்படி சார் கிளாஸ் எடுப்பாங்க அப்படின்றதுக்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் சாம்பிள் வீடியோஸும் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் சார் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர், அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாம் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ 2025 PG விரைவில் அறிவிப்பு எதிர்பார்க்கலாம். ஆனுவல் பிளானர் வந்தால் உடனடியாக எக்ஸாம்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் டைமும் இருக்கும் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்கும். போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 300 to maximum 500 வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா எஃபோர்ட் போட்டிங்கன்னா கட்டாயம் உங்களால் ஜெயிக்க முடியும். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 18,000 வேக்கண்ட்டை வந்து ஃபில் பண்ண போகிறோம், அதுக்கான ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்குன்னு. அப்போது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ராக்கு. இப்போ எக்ஸாம் இருக்குமா இல்லாதான்னு டவுட் இருந்துச்சு, சிலபஸை கொடுத்து புது சிலபஸ் கொடுத்து எக்ஸாம்ஸ் இருக்குன்றதை உறுதிப்படுத்திட்டாங்க. அடுத்தது எப்போன்றது வரப்போகுது, அது விரைவில் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு இந்த 5 to 8 மணி நேரம் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். மெட்டீரியல் வீட்டுக்கு போஸ்டல் பண்ணிடுவோம், டெஸ்ட் மொபைல் ஆப்பில் கொடுத்துருவோம். எல்லா சப்போர்ட்டுமே பயிற்சி மையத்தில் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு டெடிக்கேட்டடாக இருக்கும். நீங்கள் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ண தயாராக இருந்தால் கண்டிப்பாக உங்களை எங்களால் வந்து கவர்மெண்ட் டீச்சராக ஆக்க முடியும் இந்த எக்ஸாம் மூலியமாக. சரிங்களா? வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். எல்லா எவிடன்ஸையும் பர்ஃபெக்டாக வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடுன்னு 100% உங்களுக்கு ஒரு முழு மனதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பயிற்சி மையத்துக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறோம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 90420 30163.